இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 28/2/2025 மாசி 16 பிப்ரவரி வெள்ளிக்கிழமை, அமாவாசை பிரதமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30லிருந்து 1:30 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் ஆதரவு, மிதுனம் பாராட்டு, கடகம் மேன்மை, சிம்மம் புகழ், கன்னி பணிவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் செலவு, தனுசு பயணம், மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஆதாயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.